அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கை நீதிமன்றம் தாமாகவே முன் வந்து விசாரணைக்காக எடுத்திருந்தது. சற்று முன்பு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று முடிந்திருக்கிறது. விசாரணையின் போது அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியிருக்கிறது நீதிமன்றம். உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கு என்று சொல்லலாம். ஒரு குற்றவாளி தான் இருக்கிறான் என்று சொல்லி பல்வேறு குளறுபடிகள், சந்தேகங்கள், இது எல்லாவற்றிற்கும் பதிலளிக்காமல் இந்த வழக்கை அப்படியே மூடி முடித்து விடலாம் என்று வேலை செய்து கொண்டிருந்த அரசுக்கு செருப்படி கேள்விகளை கேட்டது மட்டுமல்லாமல் அரசு கிட்டத்தட்ட மாட்டி நிற்கிது, சிக்கி திணறி கொண்டிருக்கிறார்கள். முதல்ல என்னென்ன கேள்விகளை எல்லாம் நீதிமன்றம் எழுப்பியது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நிறைய கேள்விகள் எழுப்பியிருக்கிறாங்க. முதல்ல, புலன் விசாரணை முடியும் முன்பே ஒருவர்தான் குற்றத்தில் ஈடுபட்டவர் என்று எப்படி முடிவுக்கு வந்தீர்கள்? இதுதான் மிக முக்கியமான கேள்வி. முதல் கேள்வியே நெற்றி பொட்டில் அடித்தார் போன்று கேட்டிருக்கிறது நீதிமன்றம். இந்த கேள்விதான் ஒட்டுமொத்த நாட்டு மக்களினுடைய கேள்வியாக இருந்தது. ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி என்று நீங்கள் சொல்கிறீர்கள். காவல் ஆணையர் நேற்றைய தினம் பேசுகிறார், வேறு யாரும் இருந்ததாக தகவல் இல்லை என்று சொல்லி. ஆனால் அந்த சார் யாரு? மாணவியே சொல்கிறார், ஒரு அந்த சாரோடு நீ கொஞ்ச நேரம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஞானசேகரன் சொல்லியதாகவும் அழைப்பு வந்ததாகவும் மாணவி சொல்லியிருக்கிறார். ஆனால் இவர்கள் என்ன சொல்றாங்க? ஒரே ஒரு நபர் தான், அவர் தான் குற்றவாளி என்று. அதை நீதிமன்றம் இன்றைக்கு கேள்வி எழுப்பியிருக்கு. விசாரணை முடியலைங்க, இன்னும் விசாரணையே முடிவதற்கு முன்பு ஒருவர் தான் குற்றவாளி என்று எப்படி நீங்கள் முடிவுக்கு வந்தீர்கள் என்று நீதிமன்றம் கேட்டுட்டாங்க. என்ன பதில் என்ன பதில் சொல்ல போகிறீர்கள், என்ன பதில் சொல்ல போகிறார்கள் என்று நீதிமன்றத்தில் பார்ப்போம். ஏன்னா நம்மை போன்றவர்கள் கேள்வி எழுப்புகிற போது பதில் சொல்லாமல் கடந்து சென்று விடலாம் இல்லையா? ஆனால் நீதிமன்றத்தில் பதில் சொல்லித்தானாக வேண்டும். என்ன சொல்ல போறாங்கிறத பார்ப்போம். அடுத்து, காவல் ஆணையர் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தும் முன் அரசிடம் அனுமதி பெற்றாரா? இது ஒரு நல்ல கேள்வி இல்லையா? காவல் ஆணையர் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினது அரசுக்கு தெரியுமா? தெரிந்து நடந்ததா, இல்லை தெரியாமல் நடந்ததா? அவராகவே பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினாரா? எந்த விதியின் அடிப்படையில் காவல் ஆணையர் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த முடியும் என்கிற கேள்விகளை எல்லாம் நீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. அடுத்து ஒரு நல்ல கேள்வியை எழுப்பியிருக்கிறாங்க. நம்ம அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, குற்றவாளியை வந்து நாங்கள் பிடிச்சிட்டோம், குற்றவாளியை இப்போ உடனடியாக காவல்துறை பிடித்து விட்டது, ஆனால் குற்றவாளியை பிடித்ததற்காக பாராட்டாமல் குறை சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அரசை என்று வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞர் பேசுகிறாரு. அதுக்கு நீதிமன்றம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? குற்றத்தை தடுப்பது அரசின் கடமை, ஒருவரை கைது செய்ததற்காக பாராட்ட வேண்டும் என்று எப்படி சொல்ல முடியும்? திமுகவினர் இந்த ஞானசேகரன் கைது செய்ததிலிருந்தே இதுவே வேறு ஆட்சியாக இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும், நாங்கள் குற்றவாளியை கைது செய்துவிட்டோம், பாராட்ட வேண்டும், இதுதான் திராவிட மாடல் அரசு என்று புகழ்ந்து புகழுரை எழுதி கொண்டிருந்தார்கள். இந்த புகழுரையை சமூக வலைதளங்களில் எழுதினால் சரி, நீதிமன்றத்தில் போய் இந்த புகழுரையை பாடியிருக்கிறார் அரசு வழக்கறிஞர். எங்க குற்றவாளியை கைது செய்ய வேண்டியது அரசுடைய கடமைங்க. ஆனால் இங்கே கேள்வி என்னவென்றால் ஏன் தடுக்கவில்லை என்பதுதான் கேள்வி. இதுபோன்று குற்றங்களை செய்பவர்களை தண்டிப்பதோ நடவடிக்கை எடுப்பதோ மட்டுமல்ல அரசினுடைய காவல்துறையினுடைய வேலை. குற்றமே நடக்காத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் வேலை. அதுதான் ஒரு அரசினுடைய வேலை, ஒரு காவல்துறையினுடைய வேலை. ஏன் இந்த குற்றத்தை நீங்கள் தடுக்கவில்லை? குற்றத்தை தடுக்காமல் கோட்டை விட்டுக்கிட்டு கைது செஞ்சதுக்கு பாராட்டுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, இது என்னங்க இது என்று சொல்லி நீதிமன்றம் காரி உமிழ்ந்திருக்கிறது திமுக அரசை. இது இந்த வழக்கில் மட்டும் இல்லை, இவர்கள் இப்படி முட்டு கொடுத்து கொண்டிருப்பது திமுகவினர் பல வழக்குகளிலும் இதை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இனியாவது திமுக திருந்துமா இல்லையா என்பதை பார்ப்போம். அடுத்து என்ன கேள்வி கேட்டிருக்கிறாங்கன்னா, கைது செய்யப்பட்டவருக்கு கையில் எப்படி கட்டு வந்துச்சு என்று கேட்கிறார்கள். அப்போ அதுக்கு அவர் தப்பி ஓடுறாரு ஓடுறாரு காவல்துறை விரட்டுறப்போ தப்பி ஓடினாரு, அதனால தான் கட்டு போட்டோம், அடிபட்டுடுச்சு என்று. அதுக்கு நீதிமன்றம் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? சரி, அவருக்கு கட்டு போட்டீங்க, லஞ்சம் வாங்குறவங்களுக்கு எல்லாம் ஏன் நீங்கள் மாவு கட்டு போடுறதில்லை என்கிற ஒரு கேள்வியை நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. கேட்குற எல்லா கேள்வியுமே செருப்படி கேள்வியாகத்தான் இருக்கிறது. எல்லா இடத்திலும் இவங்க வாய் திறந்தாலே செருப்படி தான் வாங்கியிருக்கிறார்கள் நீதிமன்றத்தில் இன்றைய தினம். இன்னும் இருக்கிறது கேள்வி, மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. என்ன தெரியுமா? இந்த எஃப்ஐஆரை எப்படி நீங்கள் வெளியிட்டீர்கள், இது சட்டவிரோதமானது இல்லையா என்று நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. அதற்கு இவர்கள் என்ன பதில் வைத்திருக்கிறார்கள்? டெக்னிக்கல் ஃபால்ட்னு எல்லாம் அங்கே போய் சொல்ல முடியுமா? நீதிமன்றத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசலாம், சமூக வலைதளங்களில் எழுதலாம், நீதிமன்றத்தில் போய் டெக்னிக்கல் ஃபால்ட் என்று சொல்ல முடியுமா? அப்படி சொன்னால் நீதிபதிகள் அப்படியே கேட்டுட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. சம்பந்தப்பட்ட மாணவி புகார் கொடுத்திருக்கிறார். நீங்கள் வந்து எஃப்ஐஆரை வந்து ஆன்லைனில் வந்து எஃப்ஐஆரை வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறீங்க, இது சட்டவிரோதமானது இல்லையா? பாலியல் வழக்கு சார்ந்த, பாலியல் குற்றம் சார்ந்த இது போன்ற வழக்குகளிலெல்லாம் நீங்கள் எப்படி அடையாளத்தை நீங்கள் ரிவீல் பண்ணுவீங்க? இது வந்து சட்டவிரோதமானது இல்லையா? பெற்றோர்களுக்கு எவ்வளோ அச்சம் ஏற்பட்டிருக்கும். இனி இது போன்ற ஏதாவது மாணவிகள் பாதிக்கப்பட்டால் அவர்கள் வந்து முன் வருவார்களா வழக்கு பதிவு செய்வதற்கு, குற்றம் சாட்டுவதற்கு? ஏன் இந்த வேலை செய்கிறீர்கள் என்று காட்டமாக விமர்சிச்சிருக்கிறாங்க. கடுமையான எச்சரிக்கைகள் எல்லாம் விடுத்திருக்கிறார்கள் நீதிபதிகள். பதில் சொல்ல முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள் இவர்கள். என்ன பதில் சொல்வார்கள்? என்ன பதில் இருக்கிறது இவர்களிடத்தில்? போகிற போக்கில் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிட்டு போகிற மாதிரி போக முடியாது இல்லையா? நீதிமன்றத்தில் ஆதாரத்தோடு பேச வேண்டும், தரவுகளோடு பேச வேண்டும். ஒன்றும் இல்லை. இது இதை மட்டும் இல்லாமல் இன்னொரு கேள்வி என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, அந்த போதைப் பொருட்களினுடைய புழக்கம் இருக்கிறது இல்லையா? இந்த போதைப் பொருட்களினுடைய புழக்கம் அதிக அளவில் இருக்கிறது, அதிலும் கல்வி நிறுவனங்கள் எல்லாம் அதிக அளவில் இருக்கிறது. இந்த போதைப் பொருட்களுடைய புழக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? அதற்கு உடனடியாக ஒரு சிறப்பு அதிரடிப்படையை உருவாக்குங்கள் என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. நீதிமன்றம் இந்த போதைப் பொருட்கள் விவகாரத்தில் பேசுவது இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை, அவங்க மதுரை மதுரை கிளை என்ன குறிப்பிட்டிருந்ததுன்னா, தமிழ்நாட்டில் வந்து அதிக அளவிலே போதைப் பொருட்களுடைய புழக்கம் இருக்கிறது, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் புழக்கம் அதிக அளவில் இருக்கிறது, காவல்துறையினுடைய உதவி இல்லாமல் இது நடைபெற வாய்ப்பில்லை என்று சொல்லி ஏற்கனவே நீதிமன்றம் எச்சரித்தது. இவர்கள் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைத்தது. இப்போது மறுபடியும் அந்த கேள்வியை நீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுகவை சார்ந்தவர்கள் அந்த பெண் ஆண் நண்பரோடு போகிறாரு, எப்படிங்க அது தனியாக போய் இப்படியெல்லாம் இருக்கலாமா, படிக்க அனுப்புனா இப்படி போய் இருக்கிறதா என்று சொல்லி அந்த பெண்ணின் மீது குற்றச்சாட்டை போட்டு தங்களை தற்காத்து கொள்ளக்கூடிய வேலையை திமுகவினர் சமூக வலைதளங்களில் எல்லாம் எழுதினதை பா எழுதிய செய்திகளை பார்த்தோம். திமுகவினுடைய ஒரு பேச்சாளர் திமுக சார்பாக ஊடகத்தில் விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஒரு நபரே அதை பேசினார். நீதிமன்றம் அதற்கு ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறது. பெண்கள் ஆண்களுடன் சென்றிருக்கக்கூடாது என்று நீங்கள் பேசுவது தவறு, அது அந்த மாணவியினுடைய சுதந்திரம் காதல் செய்வது என்பது, அதையெல்லாம் ஒரு காரணமாக நீங்கள் சொல்லிட்டு இருக்கக்கூடாது என்று. அது சரிதானங்க. இப்போது அங்கே நடந்தது ஒரு அத்துமீறல். அந்த அத்துமீறலை நீங்கள் வந்து அந்த பெண் அவனோடு போனதால் தான் நடந்தது என்று சொல்வது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். அப்போ அவன் செஞ்சது சரியா ஞானசேகரன்? இது என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறை? அதைத்தான் நீதிமன்றம் கேள்வியாக எழுப்பியிருக்கிறது. அதே போன்று அண்ணா பல்கலைக்கழகத்திடமும் நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. நீங்கள் உங்களுடைய மாணவர்களுக்கான பாதுகாப்பை எப்படி உறுதி செய்திருக்கிறீர்கள்? உங்களை நம்பிதானே பெற்றோர்கள் மாணவர்களை அனுப்புகிறார்கள். இது போன்று எல்லாம் நடந்தால் எப்படி மாணவர்களுக்கு, எப்படி பெற்றோர்களுக்கு நம்பிக்கை வரும்? என்னென்ன பாதுகாப்பு நடவடிக்கைகளை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள் என்கிற கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த எஃப்ஐஆர் வெளியே வந்தது இல்லையா, அது குறித்து நீதிமன்றம் கேட்டபோது இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்க எஃப்ஐஆர்லாம் வெளியே ஒன்றும் வரலங்க என்று. அப்போது நீதிபதி அவர்கள் மிகச்சிறப்பான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. என்னென்னா, நீங்கள் தானேங்க எஃப்ஐஆர் கசிந்ததற்காக நாங்கள் வழக்கு பதிவு செய்திருக்கிறோம், கசிய விட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம்னு நீங்கள் தானேங்க பேசினீங்க, இப்போ நீங்களே கசியலைன்னு சொல்கிறீங்களே, என்ன இது என்று சொல்லி அங்கேயும் கிடுக்கிப்பிடி கேள்விகளை கேட்டிருக்கிறது நீதிமன்றம். ஒட்டுமொத்தமாக கடந்த இரண்டு நாட்களுக்கு மேலாக இவர்கள் நடத்தி வந்த நாடகம் அத்தனையும் அம்பலமாகி இருக்கிறது. நீதிமன்றத்தில் இவர்களுடைய பொய் பித்தலாட்டங்கள் அத்தனையும் கிழித்து தொங்கவிடப்பட்டிருக்கிறது நீதிமன்றத்தால். என்ன செய்ய போகிறீர்கள் நீங்கள்? நாம் தொடர்ந்து இதைத்தான் கேள்வியாக எழுப்பி வருகிறோம். இது இந்த இதில் நிறைய சந்தேகங்கள் இருக்கிறது. முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை பேசுகிறார்கள். அமைச்சர் பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு செய்தியை பேசுகிறார், காவல் ஆணையர் அவர் இன்னொரு செய்தியை பேசுகிறார். இருவருடைய பேச்சுகளையும் பார்க்கிற போது ஏதோ ஒரு சில செய்திகளை இவர்கள் மூடி மறைப்பது போன்று தெரிகிறது என்று சொல்லி ஒட்டுமொத்தமாக நம்ம மட்டுமில்லை, இந்த வழக்கை ஆழமாக கவனித்து வரக்கூடிய எல்லோருமே அதை தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோருடைய மனச்சான்றாக தமிழ்நாட்டு மக்களினுடைய ஒரு குரலாக இன்றைக்கு நீதிமன்றம் ஒலித்திருக்கிறது. நான் கடந்த காணொலியிலே பேசியிருப்பேன். இந்த வழக்கு இதுக்கு வந்து நீதி கிடைக்க வேண்டும் என்றால் ஒரே வழி நீதிமன்றம் நீதியை வழங்குவதுதான். நீதிமன்றத்தை நம்பி தான் நம்ம வந்து நிற்க முடியும். வேறு எந்த வழியிலுமே இவர்கள் வந்து முழுமையாக உண்மையான ஒரு விசாரணையை நடத்தப் போவதில்லை. நீதிமன்றம் தான் ஒரே தீர்வு. இந்த வழக்கை நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்திருப்பது வந்து வாழ்த்துதலுக்குரியது, பாராட்டுக்குரியதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போதும் அதைத்தான் சொல்கிறோம். நீதிமன்றம் அது மட்டும்தான் நம்முடைய ஒற்றை நம்பிக்கை. உண்மையிலே நீதிமன்றம் நீதியரசர்களை நம்ம வந்து பாராட்ட வேண்டும்.
அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அந்த மாணவியை பாராட்டியிருக்கிறார்கள். இந்த மாணவி துணிந்து வந்து புகார் கொடுத்திருக்கக்கூடிய அந்த மாணவியை பாராட்டுகிறோம் என்று சொல்லி மாணவிக்கும் பாராட்டை தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கினுடைய விசாரணையை நாளைய தினம் வைத்திருக்கிறார்கள். தமிழக அரசும் அண்ணா பல்கலைக்கழகமும் அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் வாதங்களை எல்லாம் அவர்கள் வந்து அறிக்கையாக தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. நாளைய தினம் இந்த வழக்கினுடைய விசாரணை வர இருக்கிறது. திசை திருப்பி விடலாம், மூடி மறைத்து விடலாம், ஊடகங்கள் மூலமாக இதை ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக மாற்றாமல் அப்படியே ரெண்டு நாளில் அப்படியே டைவர்ட் பண்ணி விடலாம் என்று நிம்மதியோடு இருந்த திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியை கொடுத்திருக்கிறது நீதிமன்றம். இப்போ நமக்கு எழக்கூடிய கேள்வி என்னன்னா, அந்த சார் யார், அந்த சார் யாருங்கிறது தான் கேள்வி. அந்த ரீதியில் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். அது நீதிமன்றம் விடாது, நீதிமன்றம் விடாது. அதுதான் முதல் கேள்வி. அதுதான், ஒரு குற்றவாளி என்று எந்த அடிப்படையில் நீங்கள் முடிவுக்கு வந்தீர்கள் என்று. அதுதான் நம்முடைய கேள்வியும். பார்ப்போம் என்ன பதிலை சொல்ல போகிறார்கள் என்று பார்ப்போம். நாளைய தினம் விசாரணையின் போது இவர்கள் என்ன பதிலை சொல்ல போகிறாங்கிறதெல்லாம் நிறைய நிறைய காமெடி பண்ணி வைப்பாங்க எப்படியும் தமிழக அரசு. ஏன்னா அவர்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். நீதிமன்றம் உடனடியாக தாமாக இந்த வழக்கை முன்வந்து விசாரணைக்கு எடுக்கும் என்றும் உடனே உடனே விசாரணைக்கு எடுக்கும் என்றும் நினைத்திருக்க மாட்டார்கள். இதை தப்பித்து விடலாம் என்று சொல்லி பத்திரிகையாளர் சந்திப்பில் எல்லாம் இதை இதெல்லாமோ பேசிவிட்டார்கள். இப்போ பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய செய்திகளுக்கு எதிரான அதற்கு முரணான கருத்துக்களை நீதிமன்றத்தில் போய் பேச முடியாது. பேசினால் நீதிபதிகள் கேட்பார்கள், நீங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் அப்படி பேசினீங்க, இங்கே வந்து இப்படி பேசுறீங்களே என்று. இந்த எஃப்ஐஆர் விவகாரத்தில் மாற்றாங்க பார்த்தீங்களா, அதே போன்ற கேள்விகளை எழுப்புவார்கள். ஒட்டுமொத்தத்தில் திமுக அரசு, காவல் ஆணையர், அமைச்சர்கள் எல்லோருமே மாட்டி நிற்கிறார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல் விழி பிதுங்கி நிற்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஏன் இது குறித்து இதுவரை ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்று நாம் கேட்டதற்கான பதிலை நீதிமன்றத்தில் இப்போது நாம் பார்த்திருக்கிறோம். இப்போ புரியுதா ஏன் பேசவில்லை என்று? அங்கே போய் இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவர் எங்கள் கட்சிக்காரர் இல்லைங்க, ஆளுங்கட்சிக்காரர் என்று குற்றம் சாட்ட சாட்டுகிறார்கள், அவர் ஆளுங்கட்சிக்காரரே இல்லை என்றெல்லாம் அங்கேயும் போய் சொல்லியிருக்கிறார்கள். முதல் நாளிலேயே இந்த வழக்கில் செருப்படி மேல் செருப்படி வாங்கியிருக்கிறது திமுக அரசு. நாளைய தினம் முதல் நாளே செருப்படின்னா நாளைக்கு போக போக இன்னும் பல்வேறு தகவல்கள் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிர்ச்சிகரமான திடுக்கிடும் மிக முக்கியமான தகவல்கள் நாளைய தினம் விசாரணையில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எது எப்படியோ அந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும். இந்த சம்பவத்தில் யார் ஈடுபட்டிருந்தாலும், எப்படிப்பட்ட பெரிய சார் ஈடுபட்டிருந்தாலும் அத்தனை பேரும் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் இனி இது போன்று ஒரு பெண்ணின் மீது கை வைப்பதற்கு ஒருவனுக்கு எண்ணமே வரக்கூடாது. அந்த அளவிற்கு இதில் சம்பந்தப்பட்ட அத்தனை பேர் மீதும் நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதோடு சேர்த்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். பெண்களுடைய பாதுகாப்பு கல்லூரிகளில் மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுக்க அத்தனை இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் நம்மை போன்றவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. நீதிமன்றம் அதை உறுதிப்படுத்தும் என்று நம்புவோம்.